வணக்கம். உங்கள் மீனாட்சி ராமசாமி அண்ணன் நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கேங்க. கதையின் தலைப்பு என்னை எட்டி பார்க்காதே. கதைக்குள்ளே போகலாம் வாங்க. பேருந்தில் பரசுராமன், பக்கத்திலே பாவை ஒருத்தி. அவள் பட்டு மேனிதனை தொட்டு பார்த்திடவே கெட்ட எண்ணம் ஒன்று மனதில் எழ, பரசுவின் மனதில் எழ, சட்டென்று நீண்ட கையை பட்டென்று தட்டியவன் யார்? அவனே அவனது மனசாட்சி. ஏய் மனசாட்சியே, ஏனடா எனக்குள் இருந்து இப்படி எட்டி பார்க்கிறாய்? என்னை மகிழ்வோடு இருக்க விடமாட்டாயா என்றான் பரசு. டேய் பரசு, உன்னை வழி தவறி நடக்காமல் நல்வழியில் நடத்தி செல்ல வந்திருக்கிறேன். அங்கே நிற்பவளை பார், அவள் உன் தங்கையின் முகஜாடையில் தெரிகிறாள் என்றான் அந்த மனசாட்சி. கண்களை மூடிக்கொண்டு மீண்டும் திறந்து பார்க்கிறான் அந்த பெண்ணை. ஐயோ, அந்த பெண் அப்படியே அவன் தங்கையின் முகஜாடையில் இருக்கிறாள். என்ன தவறு செய்ய நினைத்தோம் ஒரு நிமிடம் என அவன் மனம் உறுத்தியது. நன்றி சொன்னான் மனசாட்சிக்கு. இதோ கல்லூரிக்குள் நுழைகிறான் பரசு. கண்ணெதிரே ஆசிரியை கரும்பலகையில் கணக்கிட்டு கணக்கு போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் கணக்கிடும் பொழுது அவர் அங்க அசைவுகளை இவன் கணக்கு போட்டு கொண்டிருந்தான். மீண்டும் வந்து எட்டி பார்த்தான் அந்த மனசாட்சி. ஏனடா வந்தாய் என்ற மனசாட்சியே என்றான் பரசு. டேய், இது என்ன உன் பருவ வயது கோளாறா? பார்க்கும் பெண்களையெல்லாம் வேறு மாதிரியாக பார்க்கிறாயே என்றது மனசாட்சி. அங்கே பார், அங்கே நிற்கும் அந்த பெண்ணு, அவர் உன் தாயின் வயது இருக்குமோ என்றது மனசாட்சி. கண்களை மூடிக்கொண்டு மீண்டும் பார்க்கிறான். அந்த அந்த ஆசிரியை அவரது தாயை போல் தெரிகிறார். ஐயோ, மீண்டும் மீண்டும் தவறு செய்ய நினைத்தேனே என மனம் வருந்தினாலும் இந்த மனசாட்சி ஏன் அடிக்கடி வந்து நம்மை எட்டி பார்த்து நம்மை தொந்தரவு செய்கிறான் என்ற எண்ணமும் எழுந்து அந்த மனசாட்சியை மனதிற்குள்ளே சிறை வைத்தான், மீண்டும் வராதபடி. இதோ கல்லூரி வாசலிலே நண்பர்களுடன் பரசு போகும் வரும் பெண்களை கிண்டலடித்து அவர்களுக்கு மதிப்பெண் போட்டு அதை மனதிற்குள் ஒரு சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருந்தான். காலங்கள் உருண்டோடின. இன்று அவன் ஒரு கண்ணியமான கல்லூரி ஆசிரியர். அவன் படித்த கல்லூரியிலேயே ஆசிரியர் வேலை. அவனுக்கு பெண் பார்க்கும் படலமும்